வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நான் 2019 வருஷம் ரிலீஸ் ஆன ரஸ்க் அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படத்தோட கதையை தான் சொல்ல போறேன். இந்த படத்தோட பலன் என்னன்னா, பேய்களை பாக்குற சக்தி கிடைச்ச நம்ம ஹீரோயின் கிட்ட ஒரு பேய் வந்து பார்த்தோன்னா ஹெல்ப் கேக்குது. அந்த ஹெல்ப் என்ன, அதை எப்படி ஹீரோயின் தீர்த்து வச்சாங்க அப்படின்றத இந்த படத்தோட மீதி கதையை. இந்த படத்தோட முழு கதையும் கேட்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இது வரைக்கும் தமிழ் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல ஒரு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கிங்க. டெலிகிராம்ல ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த படத்தோட தொடக்கத்துல ஒரு பிரேத பரிசோதனை பண்ற இடத்தை தான் காட்டுறாங்க. அதுல ஒரு பொண்ணோட பணத்தை காட்டி இந்த பணத்துக்கு எங்கெல்லாம் அடிபட்டிருக்கு அப்படின்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதோட இந்த பணம் எப்படி வந்திருந்து அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலா எழுதிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபசர் ஒரு 3 பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. அதுல இந்த பிரவுன் ஹேர் இருக்கால இதுதான் நம்ம படத்தோட ஹீரோயின். மத்த 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான். டெட் பாடியை பார்த்துட்டு முதல்ல ஹார்ட்டை எப்படி பெல் எடுக்கிறது அப்படின்ட்டு அந்த ப்ரொஃபசர் சொல்லும் போது அதை பார்த்துட்டு இருந்த ஃப்ரெண்டுக்காரிக்கு என்ன பண்றான்னா டக்குன்னு போய் வாமிட் பண்ண போயிட்டா. இதை பார்த்ததுமே ப்ரொஃபசர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அம்மா இந்த வேலையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கத்தனமா செய்யும், இதெல்லாம் பார்த்து பயந்தா எப்படி, இதுக்கெல்லாம் நீங்க எந்த ஒரு வருத்தமும் படக்கூடாது, பழகிக்கணும், வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் அந்த கிளாஸ் முடிஞ்சு ஃப்ரெண்டு ஹீரன் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்படி கிளம்புறப்ப ஹீரனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க 2 பேரும் போங்க, நான் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல இருந்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்த 2 பேருமே கிளம்பிட்டாங்க. அப்படி ஃப்ரெண்டுக்காரி போனதுமே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. யாரு நம்மள கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு கிரண் திரும்பி பாக்குறப்ப பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கிறா. நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல கிரணுக்கு ஒன்னும் புரியல, யாருங்க திடீர்னு வந்து ஹெல்ப் கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு டெட் பாடி வந்துட்டு இருக்கு. அந்த டெட் பாடிக்கும் அங்க கிரண் கிட்ட ஹெல்ப் கேட்டாலே ஒரு பொண்ணு குத்த வச்சுட்டு அவங்க 2 பேரும் முகமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு. இதை பார்த்தும் கிரண் வந்து பார்த்தனா அப்படியே செம்மையா பயந்து போயிட்டு நிக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணா படத்தோட ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோ தன்னோட பால்கனில நின்னு காப்பி குடிச்சிட்டு இருக்கப்ப அவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு பெருக்க வரைக்கும் பாத்துட்டு இருக்கா. இவனும் ஹீரோனோட ஃப்ரெண்டு தான். ஆனா ஹீரோக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா ஹீரோனை வந்து பாத்தீங்கன்னா சைட் அடிப்பாரு. டெய்லி ஹீரோனை பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே நிக்க பதிலுக்கு ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா சிரிச்சு அதுக்கு ரீப்ளை பண்ற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படிதான் இவங்க 2 பேரும் டெய்லி ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்க. அதுக்கடுத்த ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சீரியஸா ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. இந்த அபார்ட்மெண்ட்ல ஏதோ ஒரு பேய் சுத்து தான் நீளமா முடி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதை ஹீரோயின் சொன்னா அப்ப கண்டிப்பா ஏத்துக்க மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல அவன் நம்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்குள்ள வந்த ஹீரனுக்கு என்ன பண்றாங்கன்னா, எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப ஹீரன் மட்டும் சாப்பிடாம கொள்ளாம ஒரு இடத்துக்கு வேகமா கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப வெளியே நின்னுட்டு இருக்க ஹீரோ நம்ம 2 பேரும் ஒரு கப் காபி குடிக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லி கேக்குறப்ப, இல்ல எனக்கு டைம்ல நம்ம அப்புறமேட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரனுக்கு என்ன பண்றான்னா அந்த இடத்தை விட்டு போறான். அப்போ ஒரு நடுத்தர வயசான ஒரு ஆணை காட்டுறாங்க. ஒரு ஹீரோடம் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது. ஆனா அந்த பொண்ணை பார்த்ததும், ஏமா நீ எங்க போயிட்டு இருக்க, உனக்கு ஒரு ஆபத்து இருக்கு, நீ பார்த்து பத்திரமா இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா அதை கீரன் காதுல கூட பாங்காம நேரா ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அப்படி இந்த பொண்ணுக்கு எங்க போறான்னு சொல்லி பார்த்தா, சின்ன புள்ளையில இருந்தே கீரனுக்கு வந்து பார்த்தனா இந்த பேய்களை பாக்குற சக்தி இருக்கான். அதனால நிறைய டாக்டர்ஸ் போயிட்டு தனக்கு ஒரு இலூஷனுக்காக வந்து பார்த்தனா மருந்து வாங்கிட்டு வந்திருப்பா. அதே மாதிரிதான் இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு மருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கா. மருந்து வாங்கிட்டு திருப்பி தன்னோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க அலமாரியில சில டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தனா அடுக்கி வச்சிட்டு இருக்கிறா. அப்போ ஒரு குரல் கேக்குது. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த கபோர்டுக்கு இருந்து வந்து பார்த்தனா ஒரு நீளமான முடி அந்த இடத்தை விட்டு போறத பார்த்துட்டா. பார்த்துமே ஹீரோனுக்கு ரொம்ப பயம் வந்துட்டு உடனே என்ன பண்றானா அந்த போஸ்ட் மார்டம் பண்ற அந்த இடத்துக்கு போயிட்டான். இப்ப அந்த இடத்துல ஒரு பொண்ணோட பணத்தை தான் திருப்பி போஸ்ட் மார்டம் பண்ண போறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா நேத்து நைட்டு வயிற்றுல குத்து பட்டு வந்தாலும் ஒரு பொண்ணு, அவளோட டெட் பாடி தான். அதை பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த பொண்ணோட காயத்தெல்லாம் நோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ப்ரொஃபசர் சொல்றப்ப அந்த பொண்ணு வந்து பார்த்தனா டக்குன்னு வாயை திறந்து பேசுற மாதிரி தெரியுமா. இதை பார்த்தது கிரணுக்கு என்ன பண்றா, பயந்துட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டு அவளுக்கு பிரெஸ்கிரிப்ஷன் பண்ண அந்த டாக்டர் கொடுத்த மாத்திரையை வந்து பார்த்தனா அளவுக்கு அதிகமா எடுத்து தான் வாயில போட்டுக்கிறா. அப்ப யாரோ ஒருத்தவங்க திருப்பி இந்த பொண்ணோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்கு. இங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா பக்கத்துல இல்ல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற அலமாரிக்குள்ள இப்படி சிரிச்ச மாதிரி ஒரு பேய் உட்கார்ந்துருக்குமா. அவ்வளவுதான். அதை பார்த்துட்டு கிரண் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். இப்ப அப்படியே கட் பண்ண கிரண் வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்காக கிரண் அக்கா வந்து பார்த்தா அந்த இடத்துக்கு வந்திருக்கா. என் தங்கச்சிக்கு என்னாச்சு, ஏன் இப்படி மயக்கம் போட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிற ஹீரோக்கு என்ன சொல்றானா, என்னன்னு தெரியல மேடம், அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, நான் தான் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இப்ப எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். சரின்ட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா போய் தங்கச்சியை பாக்குறாங்க. அவங்க இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க. கண்ணை மூச்சு பாக்குறப்ப அவங்க கை காலை கட்டி போட்டுட்டு வர சில பேர் அவங்க பக்கத்துல நின்று ஏதோ ரிச்சுவல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விடுங்க விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிரண் கத்திட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா இதுக்கு எல்லாமே கனவு தான். நிஜத்துல வந்து பார்த்தா இந்த பொண்ணு தான் கட்டில புடிச்சு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு இருக்கா போல இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு வந்து அக்கா கறிக்கு என்ன கேக்குறானா, எப்படி இருக்கு உடம்பு, பரவாயில்லைக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டுட்டு, பக்கத்து வீட்டுல ஒரு பையன் இருக்கானே, அவனுக்கும் உனக்கு ஏதாச்சும் கனெக்ஷன் போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கேக்குறப்ப, அப்படிலாம் பொண்ணு இல்லக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பொண்ணு பேசிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வீட்டுக்கு பக்கத்துல நின்னுட்டு ஹீரோ கேவலமா ஒட்டு கேட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி நீ உடம்ப பாத்துக்க, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அக்கா காரி கிளம்புறப்ப வீட்டுக்கு வெளில நிக்கிற ஹீரோ பார்த்துட்டு, இந்த ஜென்மத்துல உன் காதல் சக்சஸ் ஆகும்ட்டு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அக்கா காரி போனதுமே நிறைய கிரணை பார்த்துட்டு எப்படி இருக்கு இந்த உடம்புலாம், பரவாயில்லைக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கிறப்ப கிரண் வந்து பார்த்தனா அப்பனா மனுஷனா கூட மதிக்க மாட்றா. இப்ப அப்படியே கட் பண்ணா திருப்பி கிரண் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது அவளுக்கு வந்து பார்த்தனா ஒரு குரல் கேக்குது. நான் எங்கேயுமே போல பக்கத்துல தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கேக்குது. அதை கேட்டதுமே கிரணுக்கு வந்து பார்த்தனா லைட்டா பயமா இருக்கு. கண்ணை மூச்சு பார்த்தா இப்படிதான் பக்கத்துல ஒரு பேய் கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்குமா. அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு அலற காட்டிப்பேன் கிரணோட கண்ணு முன்னாடிக்கே அந்த பேய் என்ன பண்ணுதுன்னா கேத்தாப்புல இருக்கிற கண்ணாடியில இருக்கு. என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி கிரண் கத்த காட்டிப்பேன். ஒரு கைக்கு என்ன பண்ணுதுன்னா இந்த பொண்ணு அப்படியே பெட்டுக்குள்ள கிழுக்குது. இதை பார்த்துட்டு இப்ப அலறிட்டு இருக்கா. இப்ப அலறல் சத்தம் கேட்டு ஹீரோ காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஆனா அதுக்குள்ளே அந்த பேய் வந்து பார்த்தனா இவ்வளவு பொசஸ் பண்ணிட்டு போல இருக்கு. காப்பாத்த அந்த ஹீரோ தூக்கி ஒரு ஒரு அடி அடிச்சுட்டு எனக்கு வலிக்குது, நான் சாக விரும்பல அப்படின்ற மாதிரி கரெக்டா ஹீரோட பேரை சொல்லி கூப்பிடுது. இதெல்லாம் எப்படி அந்த பேய்க்கு தெரியும் அப்படின்ட்டு தெரியல. தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றான். அப்ப அந்த இடத்துல முன்னொரு சீன்ல உனக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னால ஒரு நடுத்தர வயது நபர் அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏதோ ரிச்சுவல் மாதிரி பண்றாரு. அந்த பேயை கட்டுக்குள்ள கூட்டு வராரு. இவருக்கு ஏதோ பேய் ஒட்டுற மந்திரம் எல்லாம் தெரியும் போல இருக்கு. அப்ப அந்த பொண்ணை கட்டி போட்டு உனக்கு என்ன வேணும், நீ யாரு அப்படின்ற மாதிரி சொல்லுன்றப்ப அப்ப அந்த பேய் என்ன சொல்லுதுன்னா ஒரு சில விஷயங்களை ஆரம்பிக்குது. ஆனா அதை மூசா கூட கேட்காம இந்த மேஜிக் பண்றவருக்கு என்ன பண்றாரு, அந்த பேய கிரனோட உடம்புல இருந்து எடுத்து விட்டுட்டாரு. இப்ப அப்படியே கட் பண்ண மறுநாள் கிரண் தான் வாயில இருந்து ஒரு பல்லு விழுந்ததை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு வந்த ஹீரோ, நேத்து நைட்டு என்னாச்சு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கிறப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே ஞாபகம் இல்ல, கடைசியா நான் தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நீளமான முடி இருக்கிற ஒரு பெண்ணை மட்டும் தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நேத்து நைட்டு உனக்கு வந்து பாத்தீங்கன்னா பேய் பிடிச்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்றப்ப டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கிரண் அதிர்ச்சியா அவனை பாக்குறாங்க. எனக்கு பேய் பிடிச்சிச்சுன்னு சொல்ற, அப்புறம் என்ன பார்த்து உனக்கு பயமா இல்லைக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டா, அது பேய்மா, நேத்தே போயிட்டு நீ பொண்ணை பார்த்து எதுக்கு நான் பயப்படணும், அதோட பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஹீரோ அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கிறான். இப்ப அப்படியே கட் பண்ண கிரண் திருப்பி தன்னோட ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான். அன்னைக்குன்னு பார்த்து ஒரு பொணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக எடுத்து வந்திருக்காங்க. இன்னைக்கு எத்தனை வாட்டி தான் இந்த பொண்ணோட பணத்தை நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பார்த்து கேட்க அங்க இருக்கிற யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பே புரியல. நான் இது புதுசா இருக்கிற ஒரு பணம், ஆனா கிரண் கண்ணுக்கு மட்டும்தான் அந்த குத்து வாங்கிட்டு சேர்த்தால அந்த குத்து வச்சு உட்கார்ந்து அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட டெட் பாடி மாதிரி தெரியுது. அதனால திருப்பி என்ன பண்றான்னா நேரா போயிட்டு கை கழுவலாம் சொல்லிட்டு வாஷ்ரூம் பக்கம் போறான். அங்க போயிட்டு கை கழுவுறப்ப பைப் உடைஞ்சு இந்த பொண்ணு உடம்பு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஆயிட்டு அப்ப யாரோ ஒருத்தவங்க இவளோட இடுப்புல குத்துற மாதிரி தெரியுது. உடனே கத்துறா, என்ன காப்பாத்துங்க, என்ன குத்திட்டாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல போடி போற. அப்புறம் தான் தெரியுது இந்த பொண்ணுக்கு இது எல்லாமே கற்பனையா தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க என்ன நடக்குது, நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற எதுவுமே வந்து பார்த்தோன்னா கிரணுக்கு புரியல. இப்ப அப்படியே கட் பண்ண திருப்பி கிரண் ஜாக்கிங் போயிட்டு இருக்கதா காட்டுறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு கருப்பு கலர் பொண்ணு வந்து பார்த்தோன்னா இவ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா கிரணுக்கு என்ன நினைச்சிட்டாங்கன்னா அதை பேயின்னு சொல்லி நினைச்சிட்டு, இங்க பாருங்க எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன், இப்படி என் பின்னாடியே வந்து என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு என் கண்ணுல படாம மறைஞ்சு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த உருவம் வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல ஷாப் ஆயிட்டு அப்புறம் கிரண் திருப்பி வீட்டுக்கு வந்து எதையோ இவனை யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த இடத்துல ஹீரோ போறாரு. காப்பி போட்டு எடுத்துட்டு வந்துட்டு இது நான் போட்ட காப்பி, ஒரே வாட்டி குடிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றப்ப ஹீரோனு குடிச்சு பாக்குறாங்க. புடிச்சு போயிட்டு இப்ப சொல்லு அப்படின்ற மாதிரி ஹீரோ கேக்குறப்ப ரெண்டு பேர் ரைடு போலாமா அப்படின்றாங்க. அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா பைக்ல ஒன்னா போக அந்த கண்ணாடி பலியை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு காபி ஷாப்ல உட்காந்துட்டு காபி குடிக்கிறப்பதான் ஹீரோ இந்த பொண்ணு கிட்ட தன்னை பத்தி சொல்றான். நான் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா பல பொண்ணுங்க கூட தொடர்புல இருந்திருக்கேன், ஆனா அந்த பொண்ணுங்க கிட்ட இல்லாத ஒரு ஸ்பெஷல் உன்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரனுக்கும் ஹீரோ மேல நம்பிக்கை வந்து உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்றான். ஏன்னா இந்த பொண்ணுக்கு சின்ன புள்ளையில இருந்து இந்த பேய்களை பாக்குற சக்தி இருக்கான். அந்த சக்தியால எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்கு. இப்போ கூட ஒரு பொண்ணு ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்டு என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா, அது என்னன்ட்டு நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பத்தி எல்லாத்தையுமே வந்து பார்த்தா ஒன் பை ஒன்னா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறா. இதை போய் ஹீரோ கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போறப்ப ஹீரோட வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா ஆல்ரெடி ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருக்கத பாக்குறா. ஆனா ஹீரோ டக்குனு கிரண் பார்க்க காட்டியுமே அந்த கதவை பூட்டிடுறான். அம்மா இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அடா அது யாருக்கு இல்லம்மா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்ப இந்த மாதிரி க்ளூ எல்லாம் கண்டுபிடிச்சு பிடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னும் ஏதாச்சும் க்ளூ கிடைக்குதான்ட்டு தன்னோட மாச்சுரியில வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து தேடிட்டு இருக்கிறா. அப்ப அந்த இடத்துக்கு அந்த டாக்டர், நீ எதுக்கு தேவையில்லாம இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க, அதாவது அந்த பொண்ணு இறந்து போயிட்டா, அவளோட கதையும் முடிஞ்சிச்சு, அவ கேஸையும் போலீஸ்காரங்க முடிச்சிட்டாங்க, ஏதோ காட்டுல குட்டுப்பத்தி இறந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவையில்லாத ஏதாச்சும் பிரச்சனை மாட்டிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பான் பண்ணிட்டு போறாரு. அவர் போனதுமே கிரணுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த பேய்கிட்டே ஹெல்ப் கேக்குறாங்க. இங்க பாரு, நீ ஏதோ ஒரு ஹெல்ப்புக்கு கேக்குறேன்னு மட்டும் எனக்கு தெரியுது, ஆனா அதுக்கு என்ன ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியல, நீ தான் வந்து அதை எனக்கு ஏதாச்சும் ஒரு க்ளூ கொடுத்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு வந்து பார்த்தா அங்க இருக்கிற லைட்லாம் பிளிக் ஆகுது. அப்ப ஹீரனுக்கு பின்னாடி இருக்க ஸ்ட்ரெச்சர்ல அந்த டெட் பாடி படுத்திருக்கு. டக்குன்னு ஹீரன் கையை பிடிக்க அப்படியே வந்து பார்த்தோன்னா ஹீரனுக்கு சில இல்யூஷன்லாம் வந்துட்டு போகுது. அந்த நேரம் பார்த்து ஹீரன் ஜாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தி ஃபாலோ பண்ணிட்டு வந்தால ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டவ அவ இந்த இடத்துக்கு வந்து தான் பேரை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறா. நான் ஹீரோ போட லவ் பண்ற அந்த பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த பக்கம் ஹீரோவை காட்டுறாங்க. ரொம்ப டென்ஷனா சிகரெட் அடிச்சிட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு வந்து ஹீரன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அம்மா என்னாச்சு, எதுக்கு இவ்வளவு சின்சியரா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கிறப்ப ஒண்ணுல கிரண் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப அவ ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப இந்த பக்கம் அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா கிரண் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான். இந்த பொண்ணு பேர் வந்து பாத்தீங்கன்னா டாரா. இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஹீரோ பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அவன் சரியான ஒரு சைக்கோ, எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டு நம்மள போட்டு அடிப்பான். அது மட்டும் இல்லாம அவன் கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு ட்ரை பண்ணப்ப பின்னாடியே வந்து ஒரு காட்டு பக்கத்துல எங்களை மடக்கிட்டான். என்ன அவன் அடிக்கிறப்ப தடுக்க போன என் ஃப்ரெண்டை பிடிச்சி தள்ளி விட அவங்க வந்து பாத்தீங்கன்னா மலையில இருந்து கீழே புரிந்து ஒரு இடத்துல இறந்து போயிட்டாங்க. இதெல்லாம் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா அவன் தான். ஆனா இந்த விஷயத்தை நான் யாருக்கிட்டாச்சும் சொன்னா நானும் அவனும் ஒன்னா இருந்த வீடியோவை லீக் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டுனா. அதனால தான் நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லல. அவனோட அடுத்த பிடியில நீ தான் இருக்கன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு உன்னை காப்பாத்தணுன்றக்காக தான் அந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்றப்ப டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ வந்துட்டு டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு அவளை கையை பிடிச்சிட்டு வந்து என்ன பண்றான்னா இழுத்துட்டு போறான். அப்படி உங்க பைக்ல போயிட்டு இருக்கப்ப பின்னாடி அந்த பேய் இருக்கிறத பார்த்துட்டு வண்டி ஸ்கிப் ஆகி கீழே விழுந்துட்டான். அப்புறம் மயக்கம் தெரிஞ்சு பாக்குறப்ப அந்த இடத்துல பொண்ணு தான் இருக்கா. அவளை நிதானமா தூக்கிட்டு அந்த காட்டு பகுதிக்குள்ள போக டக்குன்னு அந்த பொண்ணு என்ன பண்றான்னா ஹீரோவை கடிச்சிட்டு அந்த இடத்தை விட்டு போயிட்டான். இதே இடத்துக்கு தான் ஹீரோனும் வந்து பாத்திரா வந்திருப்பா. ஹீரோ பார்த்தா அந்த பொண்ணை காப்பாத்துறான்னு சொல்லி போறப்ப டக்குன்னு ஹீரோக்கு என்ன பண்றான்னா இந்த பொண்ணை அடிச்சு போடுறான். அப்ப கிரண் மயக்க தெளிஞ்சு பாக்குறப்ப பக்கத்துல அந்த பேய் நிக்குது. அது வந்து கிரண் மேல ஏறிக்கிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுனா ஹீரோவை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சு அவனுக்கு கொலை பண்ணுது. எப்படி அந்த பொண்ணுக்கு செத்து போனாலும் அதே மாதிரி வந்து பார்த்தனா ஹீரோப்போ அந்த இடத்துல இறந்து போயிருக்கிறான். இப்ப அப்படியே கட் பண்ண இறந்து போன அந்த பொண்ணோட சமாதியில போயிட்டு நன்றியெல்லாம் சொல்லிட்டு வர கிரண் அக்கா என்ன பண்றாங்கன்னா, அம்மா பக்கத்து வீட்டுல ஒருத்தன் இருக்கானா லவ் பண்ண தப்பு கிடையாது, ஆனா அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்றத தெரிஞ்சிட்டு லவ் பண்ணு அப்படின்ட்டு நக்கலா பேசிட்டு அந்த இடத்தை விட்டு போறாங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதையை முடிச்சிட்டாங்க. சோ எப்படி இருந்துச்சு இந்த படம் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்து இன்னொரு சூப்பரான படத்துல பாக்குறேன். அது வரைக்கும் டாடா பை பை.